ரஷ்ய அதிபர் புதினின் மறுபக்கம். 73 வயதிலும் கம்பீரமான தோற்றம். வலது கையை அசைக்காமல் நேராக வைத்துக்கொண்டு இடது கையை மட்டும் முன்னும் பின்னும் வீசியபடி வேகமாக நடக்கும் சுறுசுறுப்பு. சண்டையை தவிர்க்க முடியாது என்றால் முதல் அடி நம் அடியாக இருக்க வேண்டும் என்ற கொள்கையை கொண்ட புதின் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகிறார். என்ன மனநிலையில் இருக்கிறார் என்று கணிக்க முடியாதபடி உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாத முகபாவம். இப்படிப்பட்ட அம்சங்களை கொண்ட ஒரு தலைவர் யார் என்று கேட்டால் அது ரஷ்ய அதிபர் புதினை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? உளவாளியாக இருந்து நாட்டின் அதிபரானவர் என்பதால் புதினின் மறுபக்கம் மர்மங்கள் நிறைந்தது. உலக வர்த்தக சந்தையில் இப்போது ஜனாதிபதி ட்ரம்ப்புக்கு சவாலாக இருக்கிறார் புதின். அவரை தனிமைப்படுத்த ட்ரம்ப் எவ்வளவோ முயற்சி செய்து வருகிறார். அதையெல்லாம் எந்த சலனமும் இன்றி கடந்து செல்கிறார். சர்வதேச அளவிலான அதிகாரத்திலும் செல்வாக்கிலும் அமெரிக்க ஜனாதிபதி பதவிக்கு எந்த வகையிலும் குறைவில்லாததுதான் ரஷ்ய அதிபர் பதவியும். அந்த பொறுப்பில் இருந்த போரிஸ் யெல்ட்சின் 1999இல் பதவி விலகியதை தொடர்ந்து புதிய அதிபரான விளாடிமிர் புதின் அதன் பிறகு 4 முறை அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்று கடந்த கால் நூற்றாண்டாக ரஷ்யாவின் அசைக்க முடியாத தலைவராக இருந்து வருகிறார். இடையில் ஒரு முறை பிரதமர் பதவியும் வகித்துள்ளார். ஒரு காலத்தில் பெரிய அமெரிக்காவுக்கு சரிசமமான போட்டியாளராக விளங்கிய சோவியத் யூனியன் எனப்படும் ரஷ்யா 1990க்கு பிறகு பெரும் சவால்களை சந்திக்க நேர்ந்தது. தவறான அரசியல் கொள்கை, பொருளாதார வீழ்ச்சி போன்றவற்றின் காரணமாக உக்ரைன், அஜர்பைஜான், தகிகிஸ்தான், ஜார்ஜியா போன்ற சில பிராந்தியங்கள் பிரிந்து தனி நாடு ஆயின. இதனால் பொருளாதார மற்றும் இராணுவ ரீதியான சற்று நிலை குலைந்து போன ரஷ்யாவை மீண்டும் தூக்கி நிறுத்தி அதன் பெருமையை மீட்டெடுத்தார் புதின் என்றால் அது மிகை அல்ல. அவரது ஆட்சியில் பணவீக்கம் குறைந்து தனிநபர் வருமானம் அதிகரித்ததோடு உள்நாட்டு உற்பத்தியும் அதிகரித்தது. கடன் சுமையையும் கட்டுக்குள் கொண்டு வந்தார். 20ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதி சோவியத் யூனியனுக்கு சோதனை மிகுந்ததாகவே அமைந்தது. 1991இல் அந்த நாடு உடைந்து சிதறியதால் அப்போது அதிபராக இருந்த கோர்பசேவ் நீக்கப்பட்டு புதிய அதிபராக போரிஸ் பதவி ஏற்றார். அந்த சமயத்தில் உளவு பிரிவு.